عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيدنا محمد أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأعدوا لهم ما استطعتم من قوة ومن رباط الخيل ترهبون به عدو الله وعدوكم. صدق الله العلي العظيم. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய கிருபையினால் அல் குர்ஆன் ஷரீஃபினுடைய மூன்றில் ஒரு பகுதியாக இருக்கக்கூடிய 10 ஜுஸூக்கள் இன்றைக்கு நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய தராவீகில் சூரத்துல் அன்ஃபால், சூரத்து தௌபா இந்த இரண்டு அத்தியாயங்களும் ஓதப்பட்டது. சூரத்துல் அன்ஃபாலிலே ஒரு வசனத்தில் அல்லாஹ் இப்படி பேசுகிறான்: வஅஇத்து லஹும் மஸ்ததஅதும் மின் குவத்தின் வ மின் ரிபாத்தில் கைல். எதிரிகளை சந்திப்பதற்காக நீங்கள் உங்களுடைய பலத்தை, வலிமையை, குதிரை படைகளை, எதுவெல்லாம் தேவையோ அதையெல்லாம் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். அது எதிரிகளுக்கு பயத்தை, அச்சத்தை ஏற்படுத்தும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். எதிரிகள் வருவதற்கு முன்பே அவர்களை சந்திப்பதற்கு எது எது தேவையோ எல்லாத்தையும் முன்கூட்டியே முன் எச்சரிக்கையோடு தயார் செய்து தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா மோமின்களுக்கு சொல்லுகிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் எப்போதும் போர்க்களம் நடந்து கொண்டே இருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கின்ற அந்த 10 வருட காலத்தில் சுமார் அவர்கள் கலந்து கொண்டதும் படை வீரர்களை அனுப்பி வைத்ததுமாக பார்க்கிற பொழுது சுமார் 100 போர்க்களங்கள் வரைக்கும் நடந்திருக்கிறது. ஒரு மாதத்திற்கு ஒரு போர் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு எப்போதும் போர்க்களம் நடந்து கொண்டே இருக்கும். எதிரிகளால் ஆபத்து, சோதனைகள், நெருக்கடிகள் தொடர்ந்து சந்தித்து கொண்டே இருந்தார்கள். அல்லாஹு தஆலா உத்தரவிட்டான், எதிரிகள் வந்த பிறகு நீங்கள் தயாராகணும் அப்படின்னு சொன்னால் அவங்கள எதிர்த்து நீங்கள் போராட முடியாது, எதிர்த்து களமாட முடியாது, நீங்கள் வெற்றி பெற முடியாது. அதனால் நீங்கள் எப்போவுமே தயாராகவே இருங்க. எப்போ வேணாலும் எதிரிகள் வரலாம். வரும் பொழுது உங்கள்கிட்ட எல்லாமே இருக்கும்.
உடல் பலம் இருக்கணும், ஆயுத வலிமை இருக்கணும், எல்லாம் கரெக்டாக இருக்கும் பொழுது அவர்கள் அட்டாக் பண்ண வரும் பொழுது நீங்கள் ஈஸியாக அவர்களை எதிர்கொண்டு விட முடியும் என்று அல்லாஹு தஆலா மோமின்களுக்கு அல்லாஹ் சொல்லுகிறான். இது மோமின்களுக்கு அன்றைக்கு வாழ்ந்த சஹாபாக்களுக்கு சொல்லப்பட்ட செய்தியாக இருந்தாலும் பொதுவாக எல்லா மோமின்களுக்கும் இது பொருந்தும். ஒரு நெருக்கடி, ஒரு ஆபத்து வந்த பிறகு அதை எப்படி சமாளிக்கணும் தெரியாமல் தடுமாறுவதை விட ஆபத்தோ நெருக்கடியோ வருவதற்கு முன்பே அதற்கான தயாரிப்புகளோடு இருப்பது தான் புத்திசாலித்தனமாக இருக்கும். முதல்ல தயாராக இருக்கணும். இப்படி ஒரு பிரச்சனை வந்தால் அதை எப்படி நாம் ஃபேஸ் பண்ணுறது, இப்படி ஒரு நெருக்கடி வாழ்க்கையில் வந்தால் அதை எப்படி எதிர்கொள்வது, குடும்பத்தில் இந்த மாதிரியான ஒரு விவகாரம் வந்தால் அதை எப்படி நாம் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு முன்கூட்டியே நாம் தயாராக இருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை வரும் பொழுது ஈஸியாக தட்டி விட்டுட்டு போயிடலாம். எந்த தயாரிப்பும் இல்லாமல், எந்த முன் எச்சரிக்கையும் இல்லாமல் திடீரென்று ஒரு பிரச்சனை வரும் பொழுது அதை எதிர்கொள்ள முடியாது. அதனால் முன்கூட்டி எல்லா தயாரிப்பையும் நீங்கள் வச்சுக்குங்கன்னு சொல்லி அல்லாஹு தஆலா நமக்கு சொல்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்க்கையில் இதற்கு முன் உதாரணங்கள் உண்டு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை உடல் வலிமையோடு இருக்க சொன்னார்கள், ஆயுத பலத்தோடு இருக்க சொன்னார்கள். எல்லாவற்றையும் தாண்டி ஆன்மீக பலத்தையும் அவர்களுக்கு ஏற்படுத்தினார்கள். எதிரிகளை நாம் வீழ்த்தணும் அப்படின்னு சொன்னால் நம்மகிட்ட பலம் இருக்குதோ இல்லையோ, வலிமை இருக்குதோ இல்லையோ, நாம் பலம் மிக்கவர்கள் என்பதை அவர்களுக்கு காட்டினாலே அவர்கள் தோற்று போய் விடுவார்கள். கிட்டத்தட்ட தோற்றுருவாங்க. நம்மகிட்ட எதுவுமே இல்லை, எந்த பலமும் இல்லை. ஆனால் நாம் பலம் மிக்கவர்கள் என்பதை அவர்களுக்கு காட்டிடணும். காட்டிட்டோம் அப்படின்னு சொன்னால் கிட்ட வர்றதுக்கு பயப்படுவாங்க. அல்ல அந்த வசனத்தில் சொல்கிறான் பாருங்க, துர்ஹிபூன பிஹி அதுவல்லாஹி வ அதுவக்கும். நீங்கள் எதிரிகளை பயமுறுத்த வேண்டும். உங்களை பார்த்து அவங்களுக்கு பயம் வரணும். இன்னைக்கு பயம் வருதா? இன்னைக்கு பயம் வரலையே. இஸ்லாமியர்களை துச்சமாக மதிக்கக்கூடிய நிலை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்குது. செய்தி பார்க்குறோமா இல்லையா? 2 நாளைக்கு முன்னால் குஜராத்தில் ட்ரெயினில் குரான் ஓதிட்டு இருந்த ஒரு மௌலவியை அடித்து தாக்குறாங்க. நீ எப்படி பொது வெளியில் வச்சு ஒரு குரான் ஓதலாம், அந்த தைரியத்தை உனக்கு யார் கொடுத்தது அப்படின்னு அவனை அடித்து தாக்குறாங்க. அவர் என்ன தப்பு செஞ்சார்? யாருக்கும் எந்த இடையூறும் பண்ணலை. பயணத்தில் போகிறோமே சும்மா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குரான் ஓதிட்டு இருக்கிறார். குரான் ஓதிட்டு இருந்தவர் அடிக்கிறாங்க. அன்னைக்கு மக்காவில் எந்த நிலைமை இருந்துச்சோ, இஸ்லாம் தொடங்கி அந்த காலகட்டத்தில் எவ்வளோ பெரிய நெருக்கடிகளை அன்றைக்கு இஸ்லாமியர்கள் சந்தித்தார்களோ அதே போன்று ஒரு நெருக்கடியை இன்றைக்கு இந்தியாவில் இஸ்லாமியர்கள் சந்தித்து கொண்டிருக்கிறோம். நம்மகிட்ட என்ன பலம் இருக்கிறது? எந்த பலமும் இல்லை. இருந்தாலும் பலம் மிக்கவர்கள் என்பதை அவர்களுக்கு காட்ட வேண்டும். காட்டினால் அவர்கள் தோத்து போயிடுவாங்க. தவாப் செய்யும் பொழுது உம்ராவுக்கோ ஹஜ்ஜிக்கோ போகும் பொழுது தவாப் செய்கிற நேரத்தில் எஹ்ராம் உடை கட்டியிருப்போமா இல்லையா? மேல் உடை, மேலாடை. அந்த மேலாடை வந்து சாதாரணமாக வந்து ரெண்டு தோல் புஜமும் மறைக்கிற மாதிரி தான் போட்டுட்டு போவோம். ஆனால் எஹ்ராம் அந்த தவாப் தொடங்குற நேரத்தில் என்ன செய்வோம் அப்படின்னு சொன்னால், வலது புஜம் தெரிகிற மாதிரி இப்படி கீழ்வாக்கு எடுத்து மேலே போட்டுக்குவோம். அதாவது வலது புஜம் வந்து வெளியே தெரியணும். அப்படி தான் தவாப் செய்வாங்க. அதுதான் சுன்னத்தான முறை. ஏன் அப்படி ஒரு முறை நமக்கு காண்பிக்கப்பட்டது? அதுக்கு நம்ம என்ன சம்பந்தம்? தவாஃபுக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக மதினாவிலிருந்து உம்ரா செய்வதற்காக மக்காவுக்கு வரும் பொழுது சஹாபாக்கள்கிட்ட இப்படி சொன்னாங்க, நீங்கள் காபத்துல்லாவை நெருங்கும் பொழுது துணியை வந்து கீழ்வாக்க போட்டுக்குங்க, உங்களுடைய புஜம் ஷோல்டர் வெளியே தெரியணும், அந்த மாதிரி அமைப்பில் நீங்கள் போங்கன்னாங்க. என்ன காரணம் அப்படின்னா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹிஜரத்து வந்துட்டாங்க, சஹாபாக்களும் ஹிஜரத்துக்கு வந்துட்டாங்க. மதீனாவுக்கு வந்த உடனேயே கடுமையான ஒரு காய்ச்சல், வைரஸ் மதீனாவில் ஏற்பட்டு நிறைய சஹாபாக்கள் பாதிக்கப்பட்டாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அந்த நோயினால் பாதிக்கப்பட்டு பெரிய ஒரு பலவீனம் அவங்களுக்கு ஏற்பட்டுச்சு. அவங்க கேலி பண்ணாங்க மக்காவாசிகள், இங்கேருந்து மதீனாவுக்கு போனீங்க, அங்கே பாரு காய்ச்சல் வந்து நோய் வந்து இப்படி ஆயிட்டாங்க பார்த்தீங்களா அப்படின்லாம் கேலி பண்ணாங்க. அதனால் இப்படி ஒரு நோய் வந்ததுனால முஸ்லீம்கள் வந்து ரொம்ப பலவீனமாக தான் இருப்பாங்க அப்படின்ட்டு எதிரிகள் நினச்சிக்கிட்டாங்க. உண்மையும் அதுதான். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நாம் பலவீனமாக இருக்கிறோமோ பலமாக இருக்கிறோமோ, ஆனால் நாம் பலவீனமாக இருக்கிறோங்கிறத எதிரிகள் பார்த்துடக்கூடாது, அவங்க அப்படி நினைச்சிடக்கூடாது. நாம் பலம் மிக்கவர்களாகத்தான் இருக்கிறோம், வலிமையாகத்தான் இருக்கிறோம், ஆற்றல் மிக்கவர்களாகத்தான் இருக்கிறோம் என்பதை எதிரிகள் பார்க்க வேண்டும், அவர்கள் பார்த்து பயப்படணும். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னு சொன்னால், உங்களை அவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க, நீங்கள் எப்படி நடந்து வர்றீங்க, நோஞ்சா மாதிரி வர்றீங்களா அல்லது வந்து நல்ல மிடுக்காக வர்றீங்களா, உங்கள் உடம்புல என்ன இருக்குது, ஆற்றல் இருக்குதா, வலிமை இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக எதிரிகள் காபத்துல்லாவுக்கு அருகில் உட்கார்ந்துருக்கிறாங்க. அதனால் நீங்கள் தவாப் செய்யும் பொழுது காபத்துல்லா நெருங்கின உடனே உங்களுடைய ஷோல்டரை நீங்கள் காட்டுங்க, காட்டி கொஞ்சம் உற்சாகமாக குதிச்சு குதிச்சு போங்க. எதிரிகள் பார்க்கும் பொழுது நாம் என்னமோ நினச்சோம், முஸ்லீம்கள் பலவீனமாக இருப்பாங்க, நோய்வாய்ப்பட்டு ரொம்ப நோஞ்சா மாதிரி இருப்பாங்கன்னு நினச்சோம், ஆனால் இப்படி இன்னும் ஆற்றல் உள்ளவங்களாக தானே இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்குவாங்க.
அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூமின்களுக்கு சொன்னார்கள். அந்த மாதிரி அன்னைக்கு அவங்க ஷோல்டரை காட்டிட்டு தவாப் செஞ்சாங்க. எங்களுக்கு பலம் இருக்கிறது, நாங்கள் ஆற்றல் மிக்கவர்கள் தான், வலிமை மிக்கவர்கள் தான், நாங்கள் பலவீனப்பட்டு போகவில்லை என்பதை எதிரிகளுக்கு காட்டணுங்கிறதுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு சுன்னத்தை அன்னைக்கு நடைமுறைப்படுத்தினாங்க. இன்னைக்கும் அந்த சுன்னத்து இருக்கிறது. நம் பலம் என்ன அப்படிங்கிறத எதிரிகளுக்கு காட்டணும். காட்டிட்டு அவங்க பயந்துருவாங்க. இன்னைக்கு நம் பலம் வெளியே தெரிகிறதே இல்லை, நாம் வலிமையாக இருக்கிறோம் என்பதை வெளியே காட்டுறதே கிடையாது. மூன்று வகையான தயாரிப்பு இருக்கணும் அப்படின்னாங்க. ஒன்று உடல் வலிமை இருக்கணும், ரெண்டாவது ஆயுத பலம் இருக்கணும், மூன்றாவது ஆன்மீக பலம் இருக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை இந்த மூன்று தயாரிப்பைக்கும் அவர்கள் பழக்கப்படுத்தினார்கள். உடல் வலிமையோடு இருக்க சொன்னாங்க, ஆரோக்கியத்தோடு இருக்க சொன்னாங்க. ரெண்டாவது ஆயுத பலத்தோடு இருக்க சொன்னாங்க. மூன்றாவது ஆன்மீக பலம். இந்த மூணுல எது ரொம்ப சிறந்ததுன்னா ஆன்மீக பலம் தான். ஆன்மீக பலம்னா என்ன? ஈமான்ல உறுதியாக இருக்கணும், இரையச்சமாக இருக்கணும், தவக்குல் இருக்கணும், அல்லாஹ்விடத்தில் துவாவை செய்து எதையும் கேட்டு பெறக்கூடிய நிலையில நாம இருக்கணும். துவா செய்கிற எல்லாம் கிடைக்குதா? துவா செஞ்சால் கிடைக்கணும், அந்த நிலைமைக்கு நாம் நம்மளை மாற்றிக்கணும். ஈமான் உறுதியாக இருக்கிற பொழுது, அல்லாஹ்வோடு நாம் நெருங்கி தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிற பொழுது நம்முடைய துவாக்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். ஆன்மீக பலம்தான் ரொம்ப முக்கியமானது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆன்மீக பலத்தை கொண்டுதான் சஹாபாக்களை போர்க்களத்தில் கலந்துக்க சொன்னாங்க. அந்த ஆன்மீக பலம் தான் அவர்களுக்கு வெற்றியையும் கொடுத்தது. பத்ர் போர்க்களம் நமக்கு என்ன பாடத்தை தருகிறது? எதிரிகள் முஸ்லாமியர்களை விட 3 மடங்கு 2 மடங்கு கூட. இவங்க 313, அவங்க 1000த்திற்கு நெருக்கமாக இருந்தார்கள். எல்லாத்துலேயும் கூட இருந்தாங்க. சாதாரணமாக பார்க்கும் பொழுது எதிரிகளை விட 2 மடங்கு கம்மியாக இருந்தால் தோற்று தான் போகணும், அது ஒரு பலவீனம்தான். ஆனால் சஹாபாக்களுக்கு அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். உடல் வலிமை கம்மியாக இருந்துச்சு, ஆயுத பலம் கம்மியாக இருந்துச்சு, குதிரைகள் கூட ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, எதுவுமே இல்லை, இருந்தாலும் வெற்றி கிடைச்சிச்சு. காரணம் அவங்களோட ஈமான் பக்காவாக இருந்துச்சு, நம்பிக்கை பக்காவாக இருந்துச்சு. அல்லாஹ் இந்த நிலையிலும் நமக்கு வெற்றியை தருவான்னு நம்புனாங்க, அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான். துவா செஞ்சாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போர்க்களத்துக்கு போகிறதுக்கு முன்னால். அந்த துவாவும் சஹாபாக்களிடத்தில் இருந்த அந்த நம்பிக்கையும் ஈமானிய பலமும் தான் அவர்களுக்கு அந்த வெற்றி கிடைப்பதற்கு காரணமாக இருந்தது என்று பார்க்கிறோம். துவாவில் வலிமையை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். முஹம்மது இப்னு இப்ராஹிம் தைமி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பெரியார், மிகப்பெரிய ஒரு வணக்கசாலி, எப்பவுமே பள்ளியில் இருப்பாங்க, தொழுதுகிட்டே இருப்பாங்க. தொழுக நேரம் இல்லாட்டியும் ஏதாவது ஒன்று ஓதிக்கிட்டு இருப்பாங்க, அல்லது ஏதாவது நோயாளிகளை நலம் விசாரிக்க செல்வாங்க. எது எது நன்மையோ அந்த நன்மைகளில் அவங்க ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த காலகட்டத்தில் ஏதாவது போர்க்களம் நடந்துச்சு அப்படின்னா அவங்கள கட்டாயமாக கூட்டு போயிடுவாங்களாம். அவங்கள போர் வீரராக கூட்டு போயிடுவாங்க. காரணம் கேட்கப்பட்டுச்சு, அவர் பாட்டுக்கு தொழுதுகிட்டு ஓதிக்கிட்டு இருக்கிறாரு, அவரையா நீங்கள் போர்க்களத்துக்கு கூட்டு போகிறீங்க, அவரை கொண்டு அவர் எப்படி அவர் அந்த அளவுக்கு என்ன ஒரு போர் செஞ்சிட போகிறார், எதிரிகளை எதிர்கொண்ட போகிறாரு அப்படின்னு கேட்கப்பட்டுச்சு. அப்போ அந்த படை தளபதி சொன்னாரா, நான் எந்த போர்க்களத்துக்கு எதிரிகளை சந்திப்பதற்கு படை வீரர்களை திரட்டி கொண்டு போனாலும் அந்த படை வீரர்களில் வலது பக்கத்தில் முஹம்மது இப்னு இப்ராஹிம் தைமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்கள நான் நிறுத்தி வச்சிருவேன். எதுக்கு அப்படின்னா, அவர் அப்படி ஒன்றும் எதிரிகளை எதிர்த்து போராட போகிற ஆள் கிடையாது, களமாடுற ஆள் கிடையாது. இருந்தாலும் அவர் வலது பக்கத்தில் நின்று இப்படி கையை வச்சுக்கிட்டே இருப்பார், இப்படி வானத்தை நோக்கி கையை உயர்த்தி கொண்டே இருப்பார். அவர் வானத்தை நோக்கி உயர்த்தக்கூடிய அந்த இரண்டு கரங்களும் எனக்கு 1000 படை வீரர்களுக்கு சமம். 1000 படை வீரர்கள் இருந்தால் எப்படி எதிரிகளை வீழ்த்துவார்களோ, எதிரிகளை ஓட ஓட விரட்டுவார்களோ, அதற்கு நிகரான சமமான ஒரு பலம் அவருடைய கையில் இருக்குது. ஏன்னா அவங்க துவா கேட்டுக்கிட்டே இருப்பார், எல்லாம் எங்களுக்கு வெற்றியை கொடுத்துரு, எங்களுக்கு தோல்வியை கொடுத்துறாத. அவருடைய துவா உடனே கபூல் ஆகும். அந்த ஒரு துவாவிற்காகத்தான், துவா செய்யக்கூடிய அந்த கரங்களுக்காகத்தான் அவர்களை போர் படையில் வலது பக்கத்தில் அவர்களை நிற்க வைத்து நான் எதிரிகளை சந்திப்பேன், எங்களுக்கு அல்லாஹ் வெற்றியும் கொடுப்பான்றாங்க. என்ன பலம் நம்மகிட்ட இருக்கணும்? ஆன்மீக பலம் நமக்கு இருக்கணும். அல்லாஹுவை நாம் முன்னோக்கி நகர வேண்டும். இன்னைக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வருது, எவ்வளோ நமக்கு எதிராக சதிகள் சூழ்ச்சிகள் செய்யப்படுது. உலகம் முதல்ல நமக்கு எதிரியாக இருக்குது, ஷைத்தான் மிகப்பெரிய எதிரியாக இருக்கிறான். இஸ்லாமியர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடிகள் தரப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதையெல்லாம் நாம் ஃபேஸ் பண்ணணும், எதிர்கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்மளிடத்துல அந்த ஆன்மீக பலம் இருக்கணும். இருந்தது அப்படின்னா எதிரிகள் நம்மளை பார்த்து பயப்படுவாங்க. அப்படி ஒரு நிலை உருவாகணும். அந்த நிலையை நாம் உருவாக்கணும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட ஒரு நிலை உருவாகுவதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. எதுவெல்லாம் நமக்கு மிகப்பெரிய ஆற்றலையும் வலிமையையும் நமக்கு ஒரு மரியாதையும் அந்தஸ்தையும் தருமோ அத்தகைய எல்லா பலத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இஸ்லாமியர்களுக்கு தருவானாக. அடக்கி ஒடுக்கப்படுகின்ற நிலையிலிருந்து மேலோங்கி செல்லக்கூடிய ஒரு நிலையை இஸ்லாமியர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வரும் காலங்களில் ஏற்படுத்தி தருவானாக. வாஹுர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.